ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டார்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோல் போக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மினு மிது மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேற யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான நான்கு கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் இருபத்தி நான்கு நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசி கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக கெட்ட விஷயம்தான். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஜாதகத்திலையும் இருக்கக்கூடாது, கோச்சாரத்திலையும் வரக்கூடாது. களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானத்துக்கு வர்றது காரகோ பாவனாஸ்தி, காரகத்துவத்தை கெடுப்பார். அதனால் கணவன் மனைவி உறவு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பக்கம் பக்கத்தில் இருப்பாங்கல்ல, லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டு, இவர்களால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் சனி பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். அது வக்ர சனி. வக்ர சனியின் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால கெடுபலன்கள் ஏற்படாது. சுக்கிரனின் பார்வையில் வக்ர சனி இருக்கிறதுனால உங்களுடைய முரட்டுத்தனம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிற புதன் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வதும் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் வந்து இந்த இடத்துல அசுப சுக்கிரனாக இல்லாமல் சுப சுக்கிரனாக மாறுவார். இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தான். இந்த செவ்வாயின் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் செவ்வாய் லாபஸ்தா உங்கள் நான்காம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஆரோக்கிய லாபம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிர்மறை பலன்கள் கொண்ட வாழ்க்கை துணை மூலமாக இருந்த கவலைகள் விலகும். ஆக்சுவலாக இப்போ ரெண்டு பேரும் அந்யோன்யமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு நண்பர் வந்தார். டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிட்டு கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உணர்வை ஏற்படுத்தி கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த, அதாவது கும்பராசியில் பிறந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய பார்ட்னர்ஷிப்காக காத்துருக்கிறவாளுக்கெல்லாம் புதிய பார்ட்னர்ஸ் அமையறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நான்காம் வீட்டு அதிபதி சப்தமஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள், குறிப்பாக இடுப்பு பகுதியில் இருக்கிற ஆரோக்கிய சங்கடங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசாந்தர பிரச்சனைகள், யுட்ரஸ் பிரச்சனை, இதெல்லாம் மருத்துவ ரீதியாக, இன்ஃபேக்ட் மருத்துவம் கூட சப்போர்ட் இல்லாட்டினா கூட நீங்கள் எப்போவோ ஏதோ ஒரு புண்ணியத்தில் உங்களுக்கு மீண்டும் உங்கள் உடம்புல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு அடிபட்டு ஏதாவது ஒரு வலி வந்து நிவர் நிவாரணம் அடையும்ல, அது மாதிரி உங்களுக்கு திடீர் மேஜிக் நடக்கிறது. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் மேஜிக்காக தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் இந்த பெண்களுக்கு, கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் அமைகின்ற மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. இதில் குரு நாலாம் இடத்துல இருக்காரு, எனக்கு தொழில் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தொழில் மாற்றத்துக்கு குருவை காட்டிலும் செவ்வாயும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. ஏன்னா செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு, தசமஸ்தானத்தை. தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது புதிய தொழில் அமைப்பதற்குண்டான வாய்ப்போ ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, படிக்கிற குழந்தைகள் சார், படிக்கிற குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சக பணியா சக நண்பர்கள் கூட படிக்கக்கூடிய குழந்தைகளால் தேவையற்ற விமர்சனங்கள் வரும். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்ததுக்கு அப்புறம் தான் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுடைய படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த டுவெல்த்து படிக்கிற குழந்தைகள், டென்த்து படிக்கிற குழந்தைகள், இந்த போர்டு எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகள், அதே மாதிரி காலேஜ் எக்ஸாம் எழுதுகிற, செமஸ்டர் எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள், அறிவாற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. கலைத்துறை மீது இருந்த நாட்டம் குறைந்து படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது கும்பராசிக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு நாட்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வந்து சனி பார்வையில் வராரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பாள் வழிபாடு செய்யணும். தினமும் நீங்கள் துர்கா சப்த ஸ்லோகி தினமும் காத்தால எழுந்திரிச்சு பல் தேய்ச்சி குளிங்கோ. குளித்த உடனே துர்கா சப்த ஸ்லோகியை, அதாவது தேவி மகாத்மியம்னு ஒரு பெரிய ஸ்லோகம் இருக்குது, எழுநூறு இது உண்டு. அந்த எழுநூறை குறைச்சி ஏழு ஏழு ஸ்டான்ஸாவாக கொடுத்துருக்கா. அதுக்கு பேர் தான் துர்கா சப்த ஸ்லோகி. சப்தம்னா ஏழு. அதுக்கு தனியாக நம்ம வந்து நம்ம வீடியோ போடலான்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதன் மூலமாக துர்கா சப்த ஸ்லோகியின் பலன்களை நீங்கள் அடைவீர்கள். அதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை, ஆரோக்கிய சங்கடம், கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல அமைப்பை அந்த அம்பாள் ஏற்படுத்தி கொடுத்து, துர்க்கை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துவாள். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான் சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தர தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.